Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ரொமான்ஸுக்கும் காதலுக்கும் உள்ள அதிசயங்கள் என்ன. காதலிப்பதும் காதலிக்கப்படுவதும் தான் மனித வாழ்க்கை இருத்தலின் ஆதார ரகசியங்கள் என்று சொல்வதுண்டு. காதலும் ரொமான்ஸும் இல்லை என்றால் மனித வரலாறே இரத்த களரியாகத்தான் இருந்திருக்கும். சரி, காதலும் ரொமான்ஸும் வேறு வேறா, ஒன்றானது இல்லையா? நிச்சயம் இரண்டும் ஒன்றானது அல்ல. ரொமான்ஸுக்கும் காதலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு என்பது ஆச்சரியமான செய்தி. காதல் உணர்ச்சிமயமானது, ஆனால் romance ரொம்ப ஜொலியானது, கொஞ்சம் பிளேபாய்த்தனமானது என்றும் சொல்லலாம். பேசாமலே மௌன மொழியில் கூட காதல் செய்துவிடலாம். பிளட்டோனிக் love என்று சொல்வார்கள். ஆனால் ரொமான்டிக் விஷயம் அப்படியல்ல. அதற்கு இனிமையான உரையாடல், நகைச்சுவை உணர்ச்சி, செக்ஸ், நடனம், இசை, கலை, இலக்கியம், எதிர்பாராத சர்ப்ரைஸ்களை கொடுத்தல் என்று எத்தனையோ பரிமாற்றங்கள் தேவைப்படும். முக்கால்வாசி ஆண் பெண் உறவுக்கான அடிப்படை பிரச்சனையே பேசிக்கொள்ளாமல் இருப்பதுதான். மனம் திறந்து வெளிப்படையாக பேசிக்கொள்வதன் மூலமே பல பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். சந்தோஷமாக வாழும் கணவன் மனைவி உறவு மேம்பட மனைவி புதிதாக சமைத்தால் அதை கணவன் பாராட்ட வேண்டும். கணவன் ஒரு பரிசு வாங்கி கொடுத்தால் இனிய முத்தங்கள் கொடுத்து மனைவி பாராட்ட வேண்டும். இந்த பாராட்டு என்பது காதலையும் ரொமான்ஸையும் உயிர்ப்போடு வைத்திருக்கும். மனிதர்கள் மூன்று வகைப்பட்டவர்களாக இருக்கின்றனர். முதல் வகை, I am okay, you are also okay. அதாவது நானும் சரியாக இருக்கின்றேன், நீயும் சரியாக இருக்கிறாய் என்று நினைப்பவர்கள். இரண்டாவது வகை, I am not okay but you are okay. அதாவது நான் சரியானவன் அல்லது சரியானவள், நீ சரியாக இருக்கிறாய் என்று நினைப்பவர்கள். மூன்றாவது வகை, I am okay but you are not okay. இவர்கள் நான் சரியாகத்தான் இருக்கின்றேன், நீ சரியா இல்லை என்று நினைப்பவர்கள். இந்த மூன்று வகை மனிதர்களின் பிரச்சனைகள் அதிகம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்பவர்கள் முதல் வகைதான். நானும் சரி நீயும் சரி, பேசி தீர்ப்போம் வா என்று நினைக்கிற ஜனநாயகவாதிகள், வாழ்க்கையில் ஜெயிப்பவர்கள். இரண்டாவதும் மூன்றாவதும் டேஞ்சர் வகையைச் சேர்ந்தது. இந்த இரு வகையினர் மனநிலையும் சரியானது அல்ல. இவர்கள் காதல் மற்றும் romance வாழ்க்கை எப்போதும் ஏடாகுடமாகத்தான் இருக்கும்.
இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ரொமான்ஸுக்கும் காதலுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.